இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டிவி சேனல்கள் எல்லாமே போட்டி போட்டுக்கிட்டு தற்பொழுது புது புது சீரியல்களை அறிமுகப்படுத்திட்டு வராங்க. அந்த வரிசையில் சன் டிவியில் பூங்கொடி அப்படின்ற புது serial தொடங்க இருக்கு. வர திங்கட்கிழமையில இருந்து காலை 11:30 மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கு. ஹீரோ மேல அம்மா போல அதிகம் பாசத்தை காட்டுற வளர்ப்பு தாய். ஆனா உண்மையிலேயே அவங்க பொய்யாதான் பாசத்தை காட்டுறாங்க. அவங்களோட முகத்திரையை கிழிக்க ஹீரோயின் வரப்போறாங்க அப்படின்றது மாதிரி ப்ரோமோவில் காட்டப்பட்டிருக்கு. இந்த கதை பாக்யராஜ், ராதா ஆகியோர் நடிச்ச எங்க சின்ன ராசா படத்தோட கதையை காப்பி அடிச்சது மாதிரியே இருக்கு அப்படின்ற விமர்சனமும் தற்பொழுது எழுந்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.